Hi everyone, welcome back to Sharu vlogs. பார்த்ததுமே கண்டுபிடிச்சிருப்பீங்க, எஸ், வெஜிடபிள் பிரியாணி தான். ஆனால் எக்ஸ்ட்ரா மசாலா எதுவும் இல்லை, கர்ட் இல்லை, கீ இல்லை. வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்ப குயிக்காக சூப்பர் டேஸ்ட்டாக ஒரு veg பிரியாணி பண்ணலாமா? முன்னாடியே இதை ரெடி பண்ணிக்கலாம். 4 கட் பண்ண தக்காளி, ஒரு கை புதினா, 2 ஸ்லைஸ் பண்ண பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அண்ட் வெஜிடபிள்ஸ் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. நான் கேரட் 2, உருளைக்கிழங்கு 2, பீன்ஸ் 100 கிராம், பச்சை பட்டாணியை 150 கிராம் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இப்போ குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். 2 டீஸ்பூன் ஆயில் ஹீட் ஆனதும் ஸ்பைசஸ் ஒரு பட்டை, 3 ஏலக்காய், 3 கிராம்பு, 2 கல்பாசி, மராத்தி மூங்கு 2, பிரியாணி இலை 1. ஆயில் ஹீட் ஆனதும் பிரியாணி இலை சேர்த்திட்டு அடுத்து இந்த ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்தி நல்லா வதங்க விடலாம். அடுத்து நம்ம கட் பண்ண ஆனியனும் பச்சை மிளகாயும் சேர்த்திக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கணும். கலர் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் புதினா ஒரு கை அளவுக்கு எடுத்து வச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். புதினா நம்ம வீட்டு புதினாங்கிறனால டேஸ்ட்டும் வாசமும் சூப்பராக இருந்தது. கூடவே தக்காளி 4 கட் பண்ணி வச்சிருந்தோம், அதையும் இதுலேயே சேர்த்து வணங்க விடலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இது கூடவே நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிள்ஸையும் சேர்த்திக்கலாம். வெஜ்ஜி சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கேசரி பவுடர் சேர்த்திக்கலாம். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான், கலருக்காக மட்டும்தான். ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கலாம். ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி எந்த ஒரு எக்ஸ்ட்ரா மசாலா கிடையாது, எந்த எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட்டும் கிடையாது. மிளகாத்தூள் மட்டும் வேணும்னா எக்ஸ்ட்ரா காரத்துக்காக சேர்த்திக்கோங்க. அதுக்குன்னு டேஸ்ட்ல எந்த காம்ப்ரமைஸும் பண்ணல, டேஸ்ட் பக்காவா இருக்கும். மசாலா நல்லா வெந்து பச்சை வாசனை போனதும் அரிசிக்கான தண்ணியை சேர்த்திக்கலாம். 3 கப் ரைஸுக்கு 6 கப் தண்ணிங்கிற ரேஷியோல தான் நான் சேர்த்திருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிட்டு வெஜ்ஜீஸையும் மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கொதி வந்ததும் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ரைஸ் பாஸ்மதி ஆர் பிரியாணின்னு எதுவும் கிடையாது, நார்மல் ரைஸை தான் சேர்த்திருக்கேன். அதுக்கே டேஸ்ட் சூப்பராக வந்தது. முக்கியமாக இந்த மந்த்ல பிரியாணி மேலே இருக்க ஆசை தீரவே தீராது. ஆனால் I am very sure இந்த பிரியாணி உங்களை கொஞ்சமாச்சும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இருக்கும். அண்ட் ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்திட்டு 2 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான veg பிரியாணி ரெடி ஆகிடும். பார்த்தீங்கனாலே தெரியும் ரைஸ் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. சண்டே ஸ்பெஷலாக இல்லை lunchbox recipe யாக இந்த செஞ்சு பாருங்க, மிச்சமே இல்லாமல் காலியாகிடும். ஸோ மறக்காம இந்த டேஸ்டான veg பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு கான்ஸ்டன்ட் சப்போர்ட் தர எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Also இன்னும் நிறைய நிறைய சப்போர்ட் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். அதை தர விதமாக நம்ம வீடியோஸ் எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடவே மறந்துடாம இதோ கீழே தெரியுது இல்லையா சப்ஸ்கிரைப் பட்டன், அதை கிளிக் பண்ணிடுங்க. Thank you, see you all in next video.